வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாவட்டம் விவேகானந்தா கல்வி நிறுவனத்தில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்ற குடமுழுக்கு விழா நிகழ்ச்சியில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். கோவை சௌரிபாளையத்தில் உள்ள தனியார் மருத்துவமனை அருகே உள்ள அரச மரத்தின் கிளை முறிந்து விழும் அபாயம் உள்ளதால் அதை வெட்ட அனுமதி வாங்கிவிட்டு மரத்தை முழுமையாக வெட்டி சாய்க்கப்பட்டதால் மரம் வெட்டியவருக்கு 1,05,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 113 கோவில்களில் நாளை கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதாக அறநிலையத்துறையினர் தகவல். திருச்செந்தூர், திருவெண்காடு, வல்லக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் குடமுழுக்கிற்கான ஏற்பாடுகள் தீவிரம். இறந்தவர்களின் பெயரை ஆதாரிலிருந்து நீக்க குடும்பத்தினர் விண்ணப்பிக்கலாம். மோசடிகளை தடுக்க புதிய வசதி அறிமுகம். இறப்புச் சான்றிதழை முதன்மை ஆதாரமாக கொண்டு குடும்பத்தினரே பெயர் நீக்க முடியும். வாரிசு சான்று, சொத்து பதிவு ஆகியவற்றுக்கு ஆதார் நீக்கச் சான்று கட்டாயமாக்கப்படலாம் என தெரிவிப்பு. அமெரிக்காவின் சுற்றுலாத்துறை இந்த ஆண்டு சுமார் ரூபாய் 2.50 லட்சம் கோடி வருவாய் இழப்பை சந்திக்கும் என தகவல். ட்ரம்ப் அரசின் கொள்கைகளால் வெளிநாட்டு பயணிகளின் வருகை குறைந்துள்ளதாகவும் சுற்றுலாத்துறையில் ஏராளமான வேலை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தகவல். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திரண்ட பக்தர்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தூர வரிசையில் 5 மணி நேரம் காத்திருந்து வழிபாடு. உதகையில் பிங்கர் போஸ்ட் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலை பள்ளத்தாக்கிலிருந்து வீட்டின் மீது விழுந்து விபத்து. கேரளாவைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் காயங்களின்றி மீட்பு. சில மாதங்களுக்கு முன்பு 2 முறை இதே போன்ற சாலை விபத்து இப்பகுதியில் நடந்தது குறிப்பிடத்தக்கது. The America party என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கியதாக எலான் மஸ்க் அறிவிப்பு. அமெரிக்கர்களின் சுதந்திரத்தை திரும்ப வழங்குவதே நோக்கம் என சூளுரை. வரி விவகாரத்தில் ட்ரம்புடன் ஏற்பட்ட பிணக்கு காரணமாக புதிய கட்சி தொடங்குவேன் என கூறி வந்தார் எலான் மஸ்க். மருதமலை கோவில் உண்டியல் காணிக்கையாக உண்டியல் திறப்பில் 5,76,52,870 ரூபாய் நிரந்தர உண்டியல் தொகையாகவும் 1,28,347 ரூபாய் திருப்பணி உண்டியலிலும் 43,89,100 ரூபாய் உபகோயில் உண்டியலிலும் 3,57,131 ரூபாய் கோசாலை உண்டியலிலும் காணிக்கையாக வந்துள்ளது. மொத்தம் 81,82,239 ரூபாய் ரொக்கம் பெறப்பட்டுள்ளது. மேலும் 115 கிராம் பொன், 5 கிலோ 250 கிராம் வெள்ளி மற்றும் 10 கிலோ பித்தளை பொருட்களும் காணிக்கையாக வந்துள்ளன. எட்ஜ்பாஸ்டன் மைதானத்தில் மழை வெளுத்து வாங்கி வருவதால் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் போட்டியின் கடைசி நாள் ஆட்டம் தொடங்குவதில் தாமதம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.